இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு மிரட்டல் விடுத்த அமித்ஷா, உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை தொடர்பு கொண்ட எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றித்தான் சற்று விரிவாக காண இருக்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரை வந்த பாரதிய ஜனதா கட்சியின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரையில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சியின் உயர்நிலை செயல்திட்ட கூட்டத்தில் உரையாற்றிய பொழுது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுகவிடம் இருந்து ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளை பெற்றே ஆக வேண்டும். அதற்கான வேலையை தமிழக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் உடனடியாக துவக்க வேண்டும். அதே நேரத்தில் அதிமுக ஆட்சி அமையும் பட்சத்தில் மந்திரி சபையில் பங்கு கேட்க வேண்டும். அமைச்சரவையில் பாரதிய ஜனதா கட்சி இடம்பெற வேண்டும். அப்படித்தான் ஒரு செயல் திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி வகுத்திருக்கிறது. அதற்காக அதிமுகவிடம் பேசுங்கள், அதற்கான செயல் திட்டத்தை உருவாக்குங்கள் என்று அவருடைய கட்சிக்காரர்களுக்கு அமித்ஷா கட்டளையிட்டிருந்தாலும் கூட அது கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு விடுக்கப்பட்ட மிரட்டலாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது என்று பல ஊடகங்கள் பேசியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படிப்பட்ட ஒரு மிரட்டலை, இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை அமித்ஷா கொடுத்திருக்கின்ற காரணத்தால் உடனடியாக எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயாவை தொடர்பு கொண்டு இவற்றிற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டுமானால், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டுமானால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக அப்படிப்பட்ட ஒரு செய்தியை டாக்டர் ஐயா அவர்களுக்கு அனுப்பியதாகவும் சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய செல்வாக்கு, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய கட்சியை வளர்ப்பதன் மூலம் தமிழகத்திலே வேரூன்ற வேண்டும் என்று நினைப்பதை விட வேறு கட்சிகளை வளைத்து, குறிப்பாக அதிமுகவை வளைத்து இன்னும் சில கட்சிகளுக்கு மிரட்டல் விடுத்து அதன் மூலம் பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டிலே வளர்த்து விடலாம் என்று அமித்ஷா கனவு காண்பதாகவும், அதற்கான செயல் திட்டத்தை வகுப்பதற்குத்தான் அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு வந்தார் என்றும், அது சம்பந்தமாகத்தான் அவர் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அவர் இப்படிப்பட்ட கட்டளையை இட்டிருக்கிறார் என்றும், அது சம்பந்தமான முன்னெடுப்புகளை இனி டெல்லியிலிருந்து அமித்ஷா துவக்குவார் என்றும் பல ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி பிரச்சனை இருந்தாலும் கூட இன்று வரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எந்த இடத்திலும் தனியாக பிரிந்து மோதிக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வராது. டாக்டர் ஐயாவிற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் சிறு சிறு சலசலப்புகள் இருந்தாலும் கூட அவை கூடிய விரைவில் சரி செய்யப்படும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் தொடர்ந்து ஒன்றாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஒன்றாகவே கட்சி வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோடு தனியாக கூட்டணி வைத்து போட்டியிட்டால் கிட்டத்தட்ட அதிமுகவை நெருக்கி விடுவார்கள். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்குதல் கொடுத்து, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்களையும் வளைத்து எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கடி கொடுத்து, சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களுக்கும் நெருக்கடி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுகவை சிதைத்து விடுவார். ஆகவே அனுபவம் வாய்ந்த ஒரு போராளி தலைவர், இன்றைக்கும் போராளியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அதிமுக கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே தான் தாக்கு பிடிக்க முடியும் என்று நினைப்பதாகவும், அதற்காக அவர் அடிக்கடி டாக்டர் ஐயா அவர்களுக்கு தூது அனுப்புவதாகவும், அவர் சில செய்திகளை டாக்டர் ஐயா அவர்களிடம் பேசிக் கொண்டிருப்பதாகவும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் அமித்ஷா தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்கு அந்த கட்சியின் செயல்பாடுகள், அந்த கட்சி தொண்டர்கள் மக்களை அணுகுகின்ற விதம், இவற்றை வைத்துத்தான் ஒரு கட்சியை வளர்க்க வேண்டுமே தவிர வளர்ந்து இருக்கின்ற ஒரு கட்சியை மிரட்டி அவர்களை பணிய வைத்து அந்த கட்சியை இல்லாமல் செய்துவிட்டு அந்த கட்சியிலிருந்து ஆட்களை பிடித்து பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்கலாம் என்று நினைத்தால் அமித்ஷா கடைசியில் ஏமாந்துதான் போவார் என்று அதிமுகவை சார்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே பல ஊடகங்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இனி வரப்போகின்ற நாட்களில் அமித்ஷா என்ன நடவடிக்கை எடுப்பார், அதிமுக அதற்கு என்ன பதிலடி கொடுக்கும், அதிமுக எப்படி காய்களை நகர்த்தும், எடப்பாடி பழனிசாமி தன்னை எப்படி தற்காத்துக் கொள்ளப் போகிறார் என்பதை பற்றியெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.